உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல தொடர்ந்து கருத்து கணிப்புகளை பல மாவட்டத்துக்கு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி வந்து நம்ம இன்னைக்கு திருச்சி மாவட்டத்தை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நேற்று கரூர் மாவட்டத்துல விடுபட்ட தொகுதி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதாவது ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா குளித்தலை தொகுதி. குளித்தலை தொகுதி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இது வரைக்கும் நான் பார்த்த கருத்து கணிப்புகள்ல அதிமுக தற்போது சூழல்ல இருக்கிற கூட்டணிக்கான எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாங்கன்றதான் பார்த்தோம். அது மட்டும் இல்லாம ஒருவேளை அவங்க ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ் வாங்குறாங்கன்ற இன்னொரு தனியாக ஒரு கார்டு கொடுத்துருந்தோம். பட் இனிலேருந்து வந்து அந்த கார்டு கொடுக்க போறது இல்லை. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அவங்க நிலைப்பாட்டை அறிவிச்சிட்டாங்க. அதாவது வந்து அவங்க தலைமையில தான் கூட்டணி, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இதனால வந்து இனிமேல் நம்ம அந்த கார்டு தனியாக போட தேவையில்ல. அதாவது அதிமுக பிரம்மாண்ட கூட்டணின்ற கார்டு தனியாக போட தேவையில்ல. ஸோ தற்போது என்ன கூட்டணி இருக்கோ அந்த கூட்டணிக்கான ஓட்டு சதவீதத்தை மட்டும் நம்ம வரும் வீடியோலேருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற தொகுதி பார்த்தீங்கன்னா குளித்தலை தொகுதி. குளித்தலை தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த மாணிக்கம் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். அதே போல அதிமுகவை சேர்ந்த சந்திரசேகர் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். கடந்த முறை மாணிக்கம் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட சந்திரசேகர் அவர்கள் எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அதாவது கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ஈஸியாவே வந்து திமுக வந்து குளித்தலை தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க. இப்ப தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா குளித்தலை மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக முப்பத்தி எட்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பத்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். ஸோ தற்போதைய சூழல்ல குளித்தலை தொகுதி வந்து திமுக வெற்றி பெறதுக்கான தொகுதியா தெரியுது. அடுத்தபடியாக நான் பார்க்க போற மாவட்டம் திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்துல மொத்தம் எட்டு பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா மணப்பாறை தொகுதி. மணப்பாறை தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த அப்துல் சமாத் அவர்கள் போட்டியிட்டு இருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த சந்திரசேகர் அவர்கள் போட்டியிட்டு இருக்கிறார். அதாவது கடந்த முறை அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா எண்பத்தைந்தாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் அப்துல் சமாத் அவர்கள் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல மணப்பாறை தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக நாற்பது சதவீதம், அதிமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், தமிழக வெற்றிக் கழகம் பதினோரு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மூன்று சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல மணப்பாறை தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறி நிலவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. யார் பக்கம் வெற்றின்றது தற்போது கணிக்க முடியாத நிலையில இருக்கு. ஸோ வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க ஒரு தொகுதியா வந்து மணப்பாறை தொகுதி இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி ஸ்ரீரங்கம் தொகுதி. ஸ்ரீரங்கம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த பழனியாண்டி அவர்கள் போட்டியிட்டு இருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். கூப்பா கிருஷ்ணன் வந்து அதிமுகவில் ஒரு அறியப்பட்ட முகம். அவரு ஒரு முன்னாள் அமைச்சர். தற்போது ஓபிஎஸ் அணியில கொஞ்ச நாள் இருந்தாரு. இப்போ வந்து எந்த அணியிலும் இல்லாம சற்று விலகி இருப்பதா செய்திகள் வருது. ஸோ அவர் தான் கடந்த முறை அதிமுக சார்பாக போட்டிட்டு இருக்கார். அவர் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் பழனியாண்டி அவர்கள் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஒரு சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஒரு சதவீதம், தமிழக வெற்றிக் கழகம் ஒன்பது சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா இங்கேயும் ஒரு டஃப் ஃபைட் தான் நிலவுது. அதாவது இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்ரீரங்கம் தொகுதியில இந்த முறை வந்து அதிமுக வேட்பாளர் யாருன்றதே வந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸா இருக்கு. ஏன்னா கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா குப்ப கிருஷ்ணன் போட்டிட்டு இருக்கார். இந்த முறை வந்து அவர் வந்து எடப்பாடி அணியில இல்ல. சோ வந்து அவர் அங்க எடப்பாடி யாரை வந்து வேட்பாளர் நிக்க வைக்க போறாரு, இல்ல ஒருவேளை குப்ப கிருஷ்ணன் மீண்டும் அதிமுக இணைந்து அவர் போட்டியிடுவாரான்றது சந்தேகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திருச்சி மேற்கு தொகுதி. திருச்சி மேற்கு தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த அமைச்சர் கே நேரு அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த வி பத்மநாபன் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அதாவது பத்மநாபன் அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்றாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்குகள். ஆனால் வெற்றி பெற்ற அமைச்சர் கே நேரு அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மார்ஜின் இருக்கு இதுலயே. அதாவது அவர் வந்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய மார்ஜின்ல வந்து கே நேரு அவர்கள் கடந்த முறை வெற்றி பெற்றிருக்கார். ஸோ தற்போதைய சூழல்ல திருச்சி மேற்கு தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக ஐம்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக இருபத்தி மூன்று சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பதினோரு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல் தேர்தல் வந்தாலும் மிகப்பெரிய மார்ஜின்ல கே நேரு அவர்கள் மீண்டும் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ இந்த தொகுதியும் வந்து திமுகவுக்கான தொகுதியா தான் தெரியுது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி திருச்சி கிழக்கு தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த இனிகோ இருதயராஜ் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அதே போல அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். வெல்லமண்டி நடராஜன் அவர்களும் தற்போது ஓபிஎஸ் அணியில தான் இருக்காரு. ஸோ இங்க வந்து கணிசமா வாக்குகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதிமுகவுக்கு. வெல்லமண்டி நடராஜன் அவர்கள் கடந்த முறை வாங்க வாக்குகள் பாத்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி ஐநூத்தி ஐந்து வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் தொண்ணூத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கார். இவரும் வந்து ஒரு பெரிய மார்ஜின் தான் வின் பண்ணியிருக்காரு. ஸோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஆறு சதவீதம், அதிமுக முப்பத்தி இரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பதிமூன்று சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா திருச்சி கிழக்கு தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப சமீபமா நான் பார்க்கிற தொகுதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தாவேக்காவுக்கு வந்து அதிக வாக்கு வங்கிகள் இருக்கிறதா தெரியுது. ஏன்னா கடந்த முறை வந்து நம்ம திருவள்ளூர், சென்னை அந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தற்போது இருக்கிற வாக்கோட தாவேக்காவுக்கு கம்மியா தான் இருந்துச்சு வாக்குகள். பட் அதெல்லாம் வந்து நம்ம கரூர் துயர சம்பவத்துக்கு முன்னாடி எடுத்த கருத்து கணிப்புகள். ஆனா அதுக்கு அப்புறம் எடுத்த கருத்து கணிப்புகள் பாத்தீங்கன்னா தாவேக்காவுக்கு வந்து பல இடங்கள்லயும் வந்து வாக்கு எண்ணிக்கை கூடுறதா நம்ம பாக்குறோம். சோ அதனாலதான் வந்து திருச்சியிலையும் தமிழக வெற்றி கழகத்தின் வாக்குகள் வந்து அதிகமாவே தெரியுது. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திருவெறும்பூர். திருவெறும்பூர் தொகுதி ஒரு விஐபி தொகுதி தான். ஏன்னா இங்க வந்து கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த குமார் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். கடந்த மாதிரி குமார் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள். அவருக்கு எதிர்த்து போட்டியிட்ட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தற்போதைய அமைச்சர் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல திருவெறும்பூர் தொகுதி தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி நான்கு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பத்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல திருவெறும்பூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அதாவது ஈஸியா வின் பண்றாங்க இந்த தொகுதியிலையும். ஸோ திருவெறும்பூர் தொகுதியும் திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி லால்குடி தொகுதி. லால்குடி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சவுந்தரபாண்டியன் அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த தர்மராஜ் அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். அதாவது தர்மராஜ் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகள். வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் அவர்கள் எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா லால்குடி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல தேர்தல் வந்து லால்குடி தொகுதியும் திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தான் பல தொகுதிகள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி மணச்சநல்லூர் தொகுதி. மணச்சநல்லூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த கதிரவன் அவர்கள் போட்டிட்டு இருக்கிறார். அதே போல அதிமுகவை சேர்ந்த பரஞ்சோதி அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை பரஞ்சோதி அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினாறு வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்டு திமுக வேட்பாளர் கதிரவன் அவர்கள் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்று வெற்றி எடுத்திருக்கார். இங்கே வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை பெரிய மார்ஜினை தான் வின் பண்ணிருக்காங்க. ஸோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக ஐம்பத்தி ஓரு சதவீதம், அதிமுக முப்பத்தி மூன்று சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல தேர்தல் வந்து நீங்க ஒரு பெரிய மார்ஜினை திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ இந்த தொகுதியுமே திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி முசிறி தொகுதி. முசிறி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தியாகராஜன் அவர்கள் போட்டியிட்டு இருக்கிறார். அதே போல அதிமுகவை சேர்ந்த செல்வராசு அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். செல்வராசு கடந்த முறை வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கார். இங்கேயும் வந்து ஒரு பெரிய மார்ஜின்ல தான் திமுக வெற்றி பெற்றிருக்காங்க கடந்த முறை. சோ தற்போதைய சூழல்ல முசிறி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி எட்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பதினோரு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல முசிறி தொகுதி தேர்தல் வந்தா இங்கேயும் வந்து திமுக ஈஸியா வின் பண்றாங்க. சோ இந்த தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி துறையூர் தொகுதி. துறையூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் குமார் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அதே போல அதிமுகவை சேர்ந்த இந்திரா காந்தி அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை இந்திரா காந்தி அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி பதினைந்து வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்காங்க. அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஸ்டாலின் குமார் அவர்கள் எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல துறையூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஒன்பது சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா இது ஒரு இழுபறி தொகுதியா தெரியுது. அதிமுக ஒரு நல்ல டஃப் கொடுக்குறாங்க இங்க. ஸோ தேர்தல் சமயத்தில் தான் யார் வெற்றி பெறுவோம் நம்மளால ஈஸியா சொல்ல முடியும். பட் தற்போதைய சூழல்ல இது ஒரு இழுபறி தொகுதியா இருக்கு. இப்போ நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற மொத்தம் ஒன்பது தொகுதிகளை பார்த்தாச்சு. இந்த ஒன்பது தொகுதிகளில் மொத்தமா வந்து திமுக ஆறு தொகுதிகளிலும் இழுபறியா மூன்று தொகுதியும் இருக்குன்னு மக்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இங்க வந்து அதிமுகவுக்கு வந்து எந்த தொகுதியிலும் வாய்ப்பு இருக்கிறதா தெரியல. ஒரு மூணு தொகுதி வந்து இழுபறி தொகுதியா இருக்கு. ஒருவேளை அது ஏதாவது அதிமுக சாதகமா போக வாய்ப்பு இருக்கு. பட் வந்து திமுக வந்து ஒரு ஆறு தொகுதியில கிளீனா வின் பண்றாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் தேர்தல் சமயத்துல அதிமுக இங்க ஏதாவது தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு தொகுதி திமுகவும் மூன்று தொகுதி இழுபறியாகவும் இருக்கு.